கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைய தியானம் நெகேமியா எட்டு பத்து, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன். இந்த வசனம் நமக்கு ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறது. நமது உண்மையான வலிமை பணம், பதவி, உடல் ஆரோக்கியம், மனித உதவி ஆகியவற்றில் இல்லை. கடவுளுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பெலன். ஒரு குடும்பத்தில் அப்பா வேலை இழக்கிறார். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. ஆனாலும் அந்த தகப்பன் தன் பிள்ளைகளிடம் சொன்னார், பிள்ளைகளே, கவலைப்படாதீர்கள், கர்த்தர் நமக்கு உண்டு, அவர் நமக்கு உதவி செய்வார். நாம் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்போம். அவர்கள் குடும்பமாக பாடல்கள் பாடி ஜெபித்தார்கள். அவர்கள் மனதில் கலக்கம் இல்லை, ஆனந்தம் இருந்தது. சில வாரங்களுக்கு பிறகு தேவன் அவருக்கு ஒரு சிறந்த வேலை வாய்ப்பை கொடுத்தார். இந்த குடும்பத்துக்கு பலன் கொடுத்தது அவர்களின் சொந்த வலிமை அல்ல, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்து இந்த பலனை அவர்கள் பெற்றார்கள். ஒரு கல்லூரி மாணவி, சுமாராக படிக்கக்கூடிய அவள் ஒருமுறை தனது செமஸ்டர் தேர்வில் தோல்வி அடைந்தாள். அவள் நண்பர்கள் அவளை கேலி செய்தார்கள். அவள் மனம் தளர்ந்து போனாள். சோர்ந்து போயிருந்த நேரத்திலும் அவள் பைபிளை எடுத்து புரட்டினாள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்ற வசனம் அவளுக்கு புது பலன் தந்தது. அவள் மனம் துடிக்கச் சொன்னாள், இயேசுவே, நான் தோற்றுவிட்டாலும் என் பெலன் நீங்கள்தான், என் மகிழ்ச்சியும் நீங்கள்தான். அந்த நாளிலிருந்து அவள் தேவனுக்குள் நம்பிக்கை வைத்து படிக்க ஆரம்பித்தாள். அடுத்த தேர்வில் அவள் வெற்றி பெற்றாள். வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்தித்த முதியவர் அவர். பிள்ளைகளால் உதாசீனப்படுத்தப்பட்டு தனது சொத்துக்களை இழந்து தனிமையில் வாடின போதிலும் அவர் முகத்தில் எப்போதும் ஒரு சிரிப்பு இருந்தது. யாரேனும் கேட்டால் அவர் சொல்வார், எனது சிரிப்பு எனது சொந்த வலிமை அல்ல, அது கர்த்தரின் மகிழ்ச்சி. அவர் எனக்கு பலன் தருகிறார். அவரின் வாழ்க்கையே மற்றவர்களுக்கு சாட்சியாக இருந்தது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உண்மையான பலன். நம்முடைய மகிழ்ச்சி, பலன், நம்பிக்கை அனைத்தும் கடவுளிடமிருந்து வருகிறது என்பதே உண்மை. கடவுள் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.